ஓம் முருகா போற்றி. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடன் இருக்க எல்லாம் நன்மையாய் மாறும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு சஷ்டி மூணாம் நாள் விரதம். ஸோ இந்த மூன்றாம் விரத நாள் அன்னைக்கு முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பிக்க கார்டு மூலயமா பைல் செலெக்ஷனில் பார்க்க போகிறோம். 3 பைல் செலெக்ஷன் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ 3 பைலில் ஏதாவது ஒரு பைலில் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முருகர் மெசேஜ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான மெடிடேஷன், ஹீலிங், மற்ற டாபிக்ஸ், ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸ் எல்லாமே அதில் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது தகவல்கள் வேணும் உங்களுக்கு அப்படின்னா டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக முருகர் தரக்கூடிய மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Pile number 1, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வாய்ப்பு வருமா வராதா? அந்த வாய்ப்பு வந்தால் அதை பயன்படுத்திக்கலாமா வேண்டாமா? ஸோ இப்போ இருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே அந்த வாய்ப்பையும் எதிர்நோக்கலாமா, இல்லை இதை விட்டுட்டு அதை பார்க்கலாமா? இது மாதிரியான ஒரு ரெண்டு விதமான நிலைப்பாடுகள் அப்படி இருக்கு உங்களுக்கு. வந்து அட் the same time உங்களுக்காக உங்கள் லைஃபுக்காக வரக்கூடிய வாய்ப்பையும் எதிர்பார்த்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய அன்றாட வேலைகள், உங்களுடைய பொறுப்புகளும் கவனிச்சுக்கிட்டு, இந்த மாதிரியான ஒரு ரெண்டு விதமான ஒரு நிலைப்பாட்டிலையும் இருப்பீங்க நிறைய பேர். ஸோ இப்படி நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நிலைப்பாடு பேலன்ஸ் பண்ணி ஓரளவுக்கு போக முடியுது முருகரோட அருளால், அவருடைய சப்போர்ட்னால உங்களுக்கு அது உங்களுக்கே தெரியும். ஸோ முருகர் இருக்கிறதால தான் நம்மளால எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்றத. ஆனால் இது எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே போகிறது? நமக்கு ஒரு ஒரு நிலை வேண்டாமா? அதற்கான ஒரு வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அண்ட் உங்களுக்கு வந்து பெரிய அளவிலான இலக்குகள், பெரிய அளவிலான வாழ்க்கை வேணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் இருக்கும். அதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட போதும், அதை நான் பயன்படுத்தி நான் பெரிய இலக்குகளை நான் அச்சீவ் பண்ணிடுவேன். இப்படியான கனவுகள், லட்சியங்கள், ஆசைகள்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஆல்ரெடி நானே ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் பார்த்தா தேவையில்லாத விஷயங்கள், எனக்கு பொறுப்புகள் அது நிறைய கூடிக்கிட்டே போகுது, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்க எல்லாருக்கும் முருகர் தரக்கூடிய மெசேஜ், இதெல்லாம் ஒரு உங்களுக்கு சோதனை. இந்த சோதனையெல்லாம் நீங்க கடந்து வந்தாதான் நீங்க விருப்பப்பட்ட அந்த வெற்றி கிடைக்கும், அந்த சாதனை உங்களால சாதிக்க முடியும். ஸோ இந்த சோதனை காலத்துல பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. இந்த சோதனை தான் நீங்க சாதனை ஆக்கிக்கக்கூடிய ஒரு பாலமே உங்களுக்கு. அதனால இதை ஒரு டாஸ்கா எடுத்து நீங்க அதற்கான வேலைகளை செய்யுங்க. அதை தவிர்த்து நீங்க தேவையில்லாம குழம்பிக்க வேண்டாம், நீங்க மனம் நொந்து போக வேண்டாம். கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. அண்ட் உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மலை போல வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு தேவையான நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இயற்கையோட சார்ந்து தனிமையான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நிறைய நினைப்பீங்க. நிறைய அந்த ஆசைகள், லட்சியங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஒரு பிளசன்டபிளான வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்.
அதற்கு நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. பழமுதிர்ச்சோலை முருகர் வழிபாடு செய்யுங்க. ஸோ அறுபடை வீட்டில் ஒரு வீடான பழமுதிர்ச்சோலை முருகரை நீங்கள் இருக்க பிடிச்சுக்கோங்க. அவரை வழிபாடு செய்யுங்க, நேரடியாக தரிசனம் பண்ணுங்க. அந்த பழமுதிர்ச்சோலை முருகரை நினச்சி டெய்லியும் நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டே இருங்க. இதை சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி ஒரு சோலை வனமாக மாறும். நிச்சயமாக உங்களுக்கு அமைதி நிறைந்த ஒரு நிம்மதி நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த சோதனையெல்லாம் உங்களால் முறியடிச்சு வெற்றி அடைய முடியும். ஒரு நிம்மதியான ஒரு மனதோட வெற்றி பெற முடியும். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவதோ இல்லை அடிக்கடி கூட பழமுதிர்ச்சோலை போயிட்டு வாங்க. பழமுதிர்ச்சோலை முருகர் வழிபாடு தரிசனம் இதை அடிக்கடி மேற்கொண்டுட்டே இருக்க வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்த்தா அந்த வளர்ச்சி வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், இப்போ இருக்கிற வேலையில நல்ல ஒரு வருமானம் வரணும், வேலை அதிகமாக எனக்கு வரணும், நான் நிறைய வந்து வேலையில சாதிக்கணும், நிறைய விஷயங்கள் நான் எடுத்து பண்ணணும். நீங்கள் ஒரு எம்ப்ளாயியாகவே இருந்தாலும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு வந்து வரணும், நிறைய டாஸ்க் எனக்கு வரணும் அப்படின்னு யோசிப்பீங்க. வேலை தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து மைண்ட் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்ல வேலை பண்ணணும், நல்ல வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பிஸ்னஸ் கூட நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அண்டு இன்னும் சில பேருக்கு வந்து எனக்கு வந்து என்னுடைய பார்ட்னர் என்னோட வேலையிலையும் எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும், அண்ட் அது மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கிடைக்கணும், எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரியான பார்ட்னர் எனக்கு வந்து லைஃப் பார்ட்னராக அமையணும் அப்படின்றதும் இருக்கும். உங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படி மேரேஜ் லைஃப்பில் இருந்தீங்கன்னா கூட அவங்களுடைய முழு சப்போர்ட்ஸ் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கணும், உங்களோட வேலை ரீதியாக கூட உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதும் யோசிப்பீங்க. அண்ட் திருமண வாழ்க்கை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக ஸோ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக போகணும் அப்படின்றதையும் ஒரு வேண்டுதலாக வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மங்கள காரியங்கள்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலும் வச்சுருப்பீங்க. அதற்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. குடும்பம் ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருந்து எல்லாத்தையும் சாதிக்கணும். ஸோ நம்மளுடைய குடும்பத்திலும் நிறைய நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். எக்ஸாம்பிள் வந்து கிரகப்பிரவேசம், காதணி விழா, இந்த மாதிரியான விஷயங்கள், குழந்தை பேரு, இப்படியான விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணணும், இப்படியான வேண்டுதல்கள் முருகர்கிட்ட வச்சுருக்கீங்க. ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் பார்க்கும்போது நீங்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்க, அது இருங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தப்போ கிருத்திகை விரதம் இருக்கணும், கார்த்திகை விரதம் இருக்கணும். ஸோ இது நீங்கள் இருக்கும் போது இருக்க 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 என்ன ஆகும்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஃப்யூச்சர் நிவர்த்தி ஆகும், அந்த தேவைகள் பூர்த்தி ஆகும், உங்களுக்கு குழந்தை வரம் வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு எதெல்லாம் செஞ்சால் உங்களுடைய ஃபேமிலியும் குழந்தைகளும் நீங்கள் நல்லா கொண்டு போக முடியுமோ, நல்ல பெரிய அளவில் அவங்கள வந்து நீங்கள் டெவலப் பண்ண முடியுமோ, அதற்கான எல்லா விதமான ஒரு சோர்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இன்னும் உங்களுடைய குழந்தையினுடைய உங்களுடைய ஃப்யூச்சர் இன்னும் டெவலப்பில் போயிட்டே இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ அப் ஆகும். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்ரி மந்த் ஒரு ஒரு மாதமும் கிருத்திகை விரதம் நீங்கள் இருக்கணும். ஸோ இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறதால மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். ஸோ முருகருடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வந்து எப்போவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விரதம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. உங்களால் எப்படி உங்களுக்கு விரதம் இருக்க முடியுதோ அப்படி கன்வீனியண்ட்டாக நீங்கள் விரதம் இருங்க. இது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான கோரிக்கைகள் ஒன் பை ஒன்னாக நடக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. முருகருக்கு ஏதாவது நான் செய்யறேன் அப்படின்னு வேண்டிட்டு கூட கார்த்திகை நட்சத்திரத்தப்போ விரதம் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தொழில், வேலை, உங்களுடைய குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். ஆல்ரெடி இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்ட்டு ஒரு கன்ஃபர்மேஷனும் இங்கே முருகர் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ பைல் நம்பர் 2, இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No.
Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான இந்த கந்தசஷ்டி 3ஆம் நாளுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய மெசேஜ், உங்களுக்கு இப்போது சரியான வழிகாட்டுதல் வேணும், இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு குருமார்கள் கிடைச்சிருப்பாங்க, ஸ்பிரிச்சுவலி ரொம்ப வந்து கனெக்டடாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத இன்னல்கள், எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இதெல்லாம் நடந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். ஆனால் இதனால உங்களுக்கு நிறைய விதமான ஆன்மீக ரீதியான அறிவு கிடைச்சிருக்கும், தெளிவு கிடைச்சிருக்கும், வாழ்க்கைக்கான தெளிவு கிடைச்சிருக்கும், ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சிருக்கும்.
ஸோ அதாவது கெட்டதிலும் நல்லது அப்படின்ற மாதிரி நடந்த கெட்ட விஷயங்கள்லையும் நடந்த தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் இன்னல்கள்லையும் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் கூட இருப்பீங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பொசிஷனில் கூட இருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் ஃபீல்டில் இருந்தாலும். ஸோ இதெல்லாம் வந்து இனிமேலும் அப்படி நன்மையாகவே இருக்கணும், நானும் அது மாதிரி மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றது உங்களுடைய கோரிக்கையாக அதிகமாக இருக்குது முருகர்கிட்ட. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலை கொடு முருகா, எனக்கு ஒரு வழியை கொடு, எனக்கு வந்து என் வாழ்க்கையில் என்னென்னமோ நடக்குது, நினச்சி பார்க்காதெல்லாம் நடக்குது, திடீர்னு ஏதாவது ஒன்று சடனாக நடக்குது, அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடக்கிறது, என்னால் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ எனக்கு சரியான வழி காட்டு முருகா, வழிகாட்டுதலை கொடு, நான் எதை வந்து எந்த வழியில் போனால் எனக்கு எல்லாம் சரியாக நடக்கும், நான் வந்து கரெக்டாக போக முடியும், இப்படியான ஒரு கேள்விகள்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. முருகர்கிட்ட நீங்கள் இதெல்லாம் வேண்டுதலாக வைப்பீங்க. ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடியது, நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம், பயப்பட வேணாம். எப்பேற்பட்ட ஒரு எதிர்பாராத சூழல் நடந்தாலும், நல்லது கெட்டது நடந்தாலும், இடர்பாடுகள் இன்னல்கள் எதுவுமே திருப்புமுனை நடந்தாலும் அதை பற்றிலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா முருகர் எப்பவுமே உங்கள் கூட தான் இருப்பார். சரிங்களா? முருகர் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும், உங்களுடைய அப்பா அம்மாவை நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கணும், அவங்கள கைவிடவே கூடாது எப்பேற்பட்ட சூழல்லையும் யாருக்காகவும். ஸோ இப்போ அப்பா அம்மா ஸ்தானத்தில் உங்களோட யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் அது பொருந்தும். ஸோ இவங்களை நீங்கள் பார்த்துக்கும் போது அப்போ முருகர் கண்டிப்பாக உங்களை கைவிடாமல் நிச்சயமாக பார்ப்பாரு, உங்கள் கூட தான் இருப்பார். எல்லா விதமான எதிர்பாராத அந்த பிரச்சனைகள், இடர்பாடுகள் இது எல்லாமே உங்களுடைய புரிதலுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துக்காகவும் தான். ஆனால் அந்த டைம்லேயும் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் முருகர் கொடுப்பாரு, அதுலேருந்து மீட்டு எடுப்பார். இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கை சரியான வழியை நோக்கி போக ஆரம்பிக்கும். நீங்களும் நிறைய பேருக்கு அப்படி ஒரு வழிகாட்டியாக இருக்க போறீங்க. ஆனால் அதற்கெல்லாம் முன்னாடி நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்யணும், அவங்கள கைவிடக்கூடாது. இது மட்டும் நீங்கள் பண்ணால் முருகர் உங்களை எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் கைவிட மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டதில் கூட நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் கொடுத்த மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நேர்களே, இன்னைக்கு kantha sashti viratham மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாளுக்கான முருகர் தரக்கூடிய தந்த மெசேஜ் நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஸோ ஒரு ஒரு பைலுக்கும் பார்த்தோம். உங்களுக்கான மெசேஜ் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்திருக்கும். நீங்கள் முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து 4வது நாள் முருகர் மெசேஜோட மீட் பண்ணுறேன். நன்றி.